நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் 91:7. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்க பக்கத்துல எதுவும் வராது, எதுவும் நெருங்காது, அவ்வளவுதாங்க. இதுதான் தேவன் உங்ககிட்ட சொல்றாங்க. கிட்ட வராது, உங்க கண்களால் நீங்க பாப்பீங்க, அவ்வளவுதான். ஆனா அது உங்ககிட்ட வராது. நெருங்கி வர மாதிரி இருக்குல்ல, பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே நெருங்கி வர மாதிரி இருக்கு. என்னங்க என் பக்கத்துல என்னென்னவோ நடக்குது அப்படின்னா எனக்கு பயமா இருக்குன்றீங்களா? உங்களுக்கு எதுவும் ஆகாது, அவ்வளவுதான். பக்கத்துல என்ன வேணா நடக்கட்டுமே, ஆனா உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. என்னங்க நல்லா இருந்தவங்களாம் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க, ஒன்றும் இல்லாம போயிட்டாங்க, அதெல்லாம் நான் கண்ணால பாக்குறேன். உங்க விஷயத்தை பொறுத்தவரை, உங்களை பொறுத்தவரை, அவ்வளவுதான். உங்களை பொறுத்தவரை தேவன் என்ன சொல்றாங்கன்னா உத்தரவாதம் கொடுக்குறாரு, கேரண்டி பண்றாரு. நான் கேரண்டி கொடுக்குறேன், உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. பக்கத்துல இவங்க விழுந்துட்டாங்க அவங்க விழுந்துட்டாங்கன்றீங்களா? நீங்க விழ மாட்டீங்க, கேரண்டி கொடுக்குறாரு, உத்தரவாதம் கொடுக்குறாரு. நீங்க உங்க குடும்பம் உங்க பிள்ளைங்களுக்கு கேரண்டி கொடுக்குறாரு, உத்தரவாதம் கொடுக்குறாரு. உங்க வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்குறாரு, உங்க பிசினஸ்க்கு உத்தரவாதம் கொடுக்குறாரு. பக்கத்துல எத்தனை பேர் வேணா விழுந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் நடக்காது, அவ்வளவுதாங்க. உத்தரவாதம் கொடுக்குறாரு, கேரண்டி பண்றாரு, சரிங்களாங்க? அதனால அது உங்களை அணுகாது. எதுக்கு பயந்தீங்களோ அது உங்ககிட்ட வராது, நெருங்க முடியாது. தேவன் உங்களுக்கு உத்தரவாதம் பண்றாரு. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, பக்கத்து கிட்ட கூட வர முடியாது அப்படின்றாங்க. தானியேல சிங்கக்கெபியில போட்டாங்கல்ல, அதுக்குள்ள எக்கச்சக்க சிங்கங்கள் இருந்துச்சு. உங்களுக்கு தானியேல் பத்தி தெரியுமாங்க? அவங்க வெஜிடேரியனுங்க. ஏன் இப்படி இருக்காங்க தெரியல, வெஜிடேரியன். அவங்க சைவ சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நம்ம தானியேல். சிங்கங்கள் என்னங்க வெஜிடேரியனா? சிங்கங்கள் சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டுச்சா? அதுங்க நான்வெஜ் சாப்பிடுங்க. சிங்கங்கள் நான்வெஜ் தான் சாப்பிடுங்க. நம்ம தானியேல் இருக்காங்களே, அவங்க வெஜிடேரியன், அவங்க நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம தானியேலை கொண்டு சிங்கத்துல கிட்ட போட்டவுடனே சிங்கங்கள் அத்தனையுமே அவனை சாப்பிடவே இல்லை.
ராஜாக்கு ஒண்ணுமே புரியல. வந்து சீக்ரெட் கேக்குறாரு, என்ன நடந்துச்சுன்னு. இல்ல, தேவதூதன் ஒருத்தன் வந்தான், அவன் வந்து இவங்களுடைய வாயெல்லாம் அத்தனை சிங்கங்களின் வாயையும் கட்டிட்டான் அப்படின்னு அவன் சொன்னான். மத்த எத்தனையோ பேரை அவங்க தூக்கி போட்டிருக்காங்க, ராஜா எத்தனையோ பேரை தூக்கி போட்டிருக்காங்க. இதுங்க நல்லா சாப்பிட்டுச்சுங்க, மனித கறி சாப்பிட்டே வளர்ந்ததுங்க அந்த சிங்கங்க. எத்தனை மனிதர்களையோ சாப்பிட்டு குவிச்சிருக்குங்குதுங்க. அதுங்க மனித கறி தான் அதுங்களுக்கு உணவாகவே கொடுக்கப்பட்டது. யாருக்காவது மரண தண்டனை கொடுத்தா அதுங்க கிட்ட கொடுத்துருவாங்க, அதுங்க சாப்பிட்டுருச்சுங்க. அப்படி இருக்கும்போது எப்படி தானியேலை மட்டும் விட்டுச்சுன்னா, அதுதான் தானியேல் கிட்ட நெருங்கவே முடியல. எத்தனையோ பேரை போட்டாங்க, அத்தனை பேர்கிட்டயே நெருங்கிச்சுங்க, பக்கத்துல போச்சுங்க. ஆனா தானியேல் கிட்ட நெருங்க முடியல, வாயை கட்டி விட்டாரு. எத்தனை சிங்கங்கள் இருந்துச்சுனாங்க தெரியல. அவைகளின் வாயை கட்டினார். தானியேல் 6:22 படிச்சு பாருங்க. அவைகளின் வாயை கட்டி போட்டார். நிறைய சிங்கங்கள் இருந்திருக்கு போல. தேவதூதன் அத்தனைக்கும் வாயில ஒரு கட்டு போட்டு விட்டான். உங்ககிட்ட எதுவுமே நெருங்காது, சரிங்களாங்க? பயப்படாதீங்க, ஓகேங்களா? உங்களை வந்து எதுவுமே தாக்கவும் முடியாது, எதுவுமே உங்களை கடிச்சு கொதறவும் முடியாது. ஐயோ, இந்த பிரச்சனை ரொம்ப ஸ்பீடா வருது, என்னை கடிச்சு கொதறிடுமோ, சின்ன பின்னமா மாக்கிடுமோ, ஒன்றும் பண்ண முடியாது. உங்க பக்கத்துல எத்தனை பேர் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. அதுதான் தேவன் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறாரு, உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறாரு. அதனால தைரியமா உங்க வேலையை பாருங்க, சரிங்களா? சந்தோஷமா இருங்க. தேவனே உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க வேலைக்கும் உங்க வியாபாரத்துக்கும் உத்தரவாதம் பண்றாரு இன்னைக்கு, சரிங்களாங்க? தைரியமா உங்க வேலையை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. அப்பா, நீங்க உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாப்பீங்க. எதுவுமே உங்க பிள்ளைங்களை அணுகாது. உத்தரவாதம் கொடுக்குறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய வேலைக்கு, வியாபாரத்துக்கு, குடும்பத்துக்கு, அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் உத்தரவாதம் பண்றீங்க, கேரண்டி கொடுக்குறீங்க. எதுவுமே உங்க பிள்ளைங்க பக்கத்துல நெருங்காது. எத்தனை அவங்க பக்கத்துல எவ்வளவு பேர் விழுந்தாலும் அது அவங்கள பாதிக்காது. நீங்க அவங்கள பத்திரமா பாதுகாத்து கொள்வீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
பா. மரணப்படுக்கைகள் சரியாக்குவதாக பா. நோயாளியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் இல்லப்பா. ப்ளீஸ்ப்பா, ஆரோக்கியமாய் மாற்றுங்க உங்க பிள்ளைங்களை பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இருக்கணும். இல்லைன்னா எங்களை நரகத்துல கொண்டு போட்டுருவீங்க. அந்த தீ எரிக்கிற இடத்துக்குலாம் நாங்க போக மாட்டோம். இங்கேயே அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை நீங்க பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. அதுக்கு தான் உங்களை நாங்க வணங்குறோம். உங்க திரு ரத்தத்தை கொண்டு எங்க பாவத்தை நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்திருக்கிறோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்திருக்கிறோம்பா. பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க நாங்க பறந்து வருவோம். உங்களை சந்திக்கும் வருவோம், நாங்க சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க அப்பா. நீங்க இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி பண்ணுவீங்க. அந்த ஆட்சியை பார்க்க விரும்புறோம்ப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.